வணக்கம். அண்மை காலமாக பேசுபொருளாக மாறியிருக்கும் விடயம்தான் இந்த விடயம். சட்டவிரோத குடியேறிகள் விவகாரம் அதிரடி காட்டிய ட்ரம்ப், அடிபணிந்த கொலம்பியா என்ன நடந்தது என்றுதான் இன்றைய தினம் பார்க்க போகின்றோம். அமெரிக்க அதிபராக கடந்த வாரம் டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றார். பதவியேற்றவுடன் சட்டவிரோதமாக அமெரிக்காவில் குடியேறியவர்களை அவர்களின் சொந்த நாடுகளுக்கு அனுப்ப ட்ரம்ப் உத்தரவிட்டிருந்தார். இந்த உத்தரவு உடனடியாக அமலுக்கு வந்தது. முதல் கட்டமாக அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறிய 500க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டு அவர்களை நாடு கடத்தும் பணி மும்முரமாக நடைபெற்று வருகின்றது. அந்த வகையில் அமெரிக்காவில் சட்டவிரோதமாக தங்கியிருந்த கவுதமாலா நாட்டை சேர்ந்தவர்களில் 160 பேர் ராணுவ விமானங்கள் மூலம் கவுதமாலாவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். அவர்களை கவுதமாலா அரசு ஏற்றுக்கொண்டது. அதேவேளை மெக்சிகோவை சேர்ந்த சட்டவிரோதமாக குடியேறியவர்களை அமெரிக்கா விமானம் மூலம் அனுப்பி வைத்தது. ஆனால் அவர்களை ஏற்றுக்கொள்ள மெக்சிகோ அரசு மறுத்துவிட்டது. இதனிடையே கொலம்பியா நாட்டை சேர்ந்த சட்டவிரோத குடியேறிகள் 50க்கும் மேற்பட்டோரை கைது செய்த அமெரிக்கா அவர்களை சொந்த நாட்டுக்கு விமானம் மூலம் திருப்பி அனுப்பியது. ஆனால் தங்கள் நாட்டை சேர்ந்தவர்களை ஏற்றுக்கொள்ள கொலம்பியா அரசு மறுத்துவிட்டது. இதனால் ஆத்திரமடைந்த அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கொலம்பியா மீது அதிரடி வரி விதித்தார். கொலம்பியாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு கூடுதலாக 25% வரி விதித்தார். இந்த வரி விதிப்பு உடனடியாக அமலுக்கு வந்தது. மேலும் இன்னும் ஒரு வாரத்தில் இந்த வரி 50% உயர்த்தப்படும் என்றும் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். இதனிடையே இதற்கு பதிலடியாக அமெரிக்காவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 25% வரி விதிப்பதாக கொலம்பியா அதிபர் குஸ்டவ் பெட்ரோ தெரிவித்திருக்கிறார். இதனால் இரு நாடுகளுக்கும் இடையே வரி ரீதியில் மோதல் வெடித்தது. இதேவேளை கொலம்பியாவில் ஆளுங்கட்சி எதிர்க்கட்சியினருக்கு விசா கட்டுப்பாடு விதிக்கப்பட்டது. வர்த்தக கட்டுப்பாடு உட்பட பல்வேறு நடவடிக்கைகளை அமெரிக்கா மேற்கொண்டது. இந்நிலையில் ட்ரம்பின் பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளால் அதிர்ச்சியடைந்த கொலம்பியா தற்போது அடிபணிந்துள்ளது. அதன்படி தங்கள் நாட்டை சேர்ந்த சட்டவிரோத குடியேறிகளை ஏற்றுக்கொள்வதாக கொலம்பியா தெரிவித்துள்ளது. இதன் மூலம் அமெரிக்காவில் வசித்து வரும் கொலம்பியாவை சேர்ந்த சட்டவிரோத குடியேறிகளை அவர்களின் நாட்டுக்கே திருப்பி அனுப்பும் பணியில் அதிகாரிகள் ஈடுபட்டு வருகின்றார்கள். இதனிடையே கொலம்பியா மீது விதிக்கப்பட்ட 25% கூடுதல் வரியை அமெரிக்கா நிறுத்தி வைத்துள்ளது என்றும் கூறப்படுகின்றது.